அனைத்து மாடித்தோட்ட நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அக்ரீனியா. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ருக்ஷா பயோடெக்கோட அற்புதமான தயாரிப்பான டிவினிட்டி கிரீன் பத்தி தான் பார்க்க போறோம். இதுல வந்து பதினோரு வகையான நாட்டு ரக கீரை விதைகள் வந்து இருக்கு. என்னென்ன இருக்கு அப்படின்னா வந்து ஆஹ் சிறுகீரை பச்சை சிவப்பு, அரைக்கீரை பெரியது சிறியது, முளைக்கீரை பச்சை சிவப்பு, ஆஹ் புளிச்சக்கீரை பச்சை சிவப்பு, வெந்தயக்கீரை, சக்கரவர்த்தினி கீரை, பாலக்கீரை, பருப்பு கீரைன்னு சொல்லி ஒரு பதினோரு வகையான கீரை விதைகளும் தனித்தனியா பேக் பண்ணி இது மாதிரி மேல லேபிள் பண்ணியே வந்து மொத்தமா ஒரே ப்ராடக்டா வந்து எங்ககிட்ட இருக்கு. சரிங்க, இந்த கீரை விதைகள் எல்லாமே வந்து வெளியவே கிடைக்கும், நாங்க ஏன் உங்ககிட்ட வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கேட்கலாம். நீங்க வந்து இப்ப வெளியே கடைகள்லயோ இல்ல ஆன்லைன் மூலியமாவோ நீங்க வாங்குனீங்க அப்படின்னா அது முளைக்கல அப்படின்னா வந்து நம்மளால அவங்க கிட்ட வந்து போய் கேட்க முடியாது.
என்னது?
மூட்டை பூச்சி கொள்ளும் நவீன மிஷின்.
என்ன சொல்லி வித்த?
கேள்வி எல்லாம் கேட்கப்படாதுன்னா கேட்லாக்கு கொடுத்துருக்க நாங்க.
டேய், இதுக்கு பேரு கேட்லாக்கா? எலி மருந்து சீட்டு மாதிரி இருக்குடா.
நம்ம விதைகளை வந்து நீங்க முளைக்கல அப்படின்னா நீங்க தாராளமா எங்க கிட்ட வந்து நீங்க கேட்கலாம். ஆனா அதுக்கு வந்து அவசியமே இருக்காது. இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வகையிலுமே இருக்கக்கூடிய விதை விதைகள் எல்லாமே அதிக முளைப்பு திறன் கொண்டதா இருக்கும். ஒவ்வொரு வகையில இருந்தும் மூணுல இருந்து நாலு கட்டு வரைக்கும் எடுக்கலாம். மொத்தமா வந்து முப்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி நாலு கட்டு வரைக்குமே நீங்க வந்து அறுவடை செஞ்சுக்க முடியும். இதுல அது மட்டும் இல்லைங்க, இதுல இருக்கக்கூடிய அனைத்து விதைகளுமே எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து அதிக வீரியத்தன்மை கொண்டதாகவும் இருக்கும். எல்லா வகையான மண்ணுக்கும் காலநிலைக்கு ஏற்ற மாதிரி வளரக்கூடிய தன்மை கொண்டதாகவும் இது இருக்கு. இப்ப மாடி தோட்டம் வச்சிருக்கீங்க அப்படின்னா வந்து பதினோரு பாலி பேக்ல வந்து நீங்க தனித்தனியா வந்து அழகா வந்து செட் பண்ணி உங்களால வந்து டெரஸ் கார்டனிங் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். சரிங்க, இப்ப மாடி தோட்டம் மட்டும்தான் யூஸ் பண்ணிக்க முடியுமா? வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் நல்லா இருக்கு, அதுல வந்து நாங்க போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? தாராளமா போட்டுக்கலாங்க. ஒண்ணுல இருந்து ரெண்டு சென்ட் வரைக்கும் இடம் இருந்துச்சுன்னா கூட போதும். உங்களுக்கு தேவையான விதைகளை வந்து நீங்க அதுல வந்து போட்டுக்கலாம். மீதி வந்து உங்களுக்கு தேவைப்படுற விதைகளை போட்டுட்டு மீதி இருக்கிறத வந்து ஆறு மாசம் வரைக்கும் நீங்க வந்து ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜ்ல வச்சு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கவும் நம்மளால முடியும். ஆஹ் சரிங்க, இப்ப விவசாயத்துக்கு வேணும், நாங்க வாங்கிக்க முடியுமா விதைகளை உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க அப்படின்னா தாராளமா வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு தேவையான காய்கறி விதைகள் மற்றும் கீரை விதைகள் என்ன எந்த விதைகள் வேணும், எவ்வளவு வேணும், எந்த ரகத்துல வேணும் அப்படிங்கறது முதற்கொண்டு வந்து உங்களுக்கு தேவையானதை நீங்க வந்து வாங்கிக்கலாம் எங்ககிட்ட. ஆஹ் அது மட்டும் இல்லைங்க, முக்கியமானது என்ன அப்படின்னா பயிரிடுறதுல இருந்து அறுவடை செய்யறது வரைக்கும் வந்து உங்களுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன சந்தேகங்களா இருக்கட்டும், நோய் தாக்குதலா இருக்கட்டும், இல்ல பூச்சி தாக்குதலா இருக்கட்டும், ஆஹ் ஊட்டச்சத்து குறைபாடு தாக்குதலா இருக்கட்டும், எந்த விதமான சந்தேகங்கள் உங்களுக்கு வந்துச்சுனாலுமே நீங்க போட்டோஸ் மூலியமாவோ வீடியோஸ் மூலியமாவோ எங்களுக்கு நீங்க அனுப்பி உங்களுக்கான சந்தேகங்களை நீங்க கேட்கலாம். அக்ரி ஆலோசகர்கள் மூலியமா உங்களுக்கான அறிவுரைகள் வந்து வழங்கப்படும். எனவே அனைத்து விதமான நண்பர்களும் இதை வாங்கி பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்புக்கு ஆறு மூன்று எட்டு மூன்று இரண்டு மூன்று மூன்று ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து. இணையத்திற்கு W W dot Ruksho Biotech dot com.